இப்போ ஒரு YouTube channel வந்து ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் அது என்ன நீங்க பார்த்தீங்கன்னா வந்து YouTube monetization eligibility. So அது எப்படி சொல்லணும்னா, இப்போ YouTube channel ஆரம்பிச்சு ஒரு 1 வீக் இல்லைன்னா ஒரு சில நாள் இல்லைன்னா அடுத்த நிமிஷம் கூட வந்து நீங்க பார்த்தீங்கன்னா வந்து கைண்ட் ஆஃப் அதாவது மானிட்டைசேஷன் எலிஜிபிலிட்டிக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுவாங்க. அது எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா வந்து நீங்க உங்க சேனல்ல வந்து நிறைய வீடியோஸ் போட்டு லட்ச லட்சமா காசு சம்பாரிச்சா கூட வந்து வராத ஒரு சந்தோஷம். ஆனா அதே சந்தோஷம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த மானிட்டைசேஷனுக்கு வந்து எலிஜிபிள் ஆகும்போது கிடைக்கும் பாருங்க, அதை வாயால சொல்லவே முடியாது. இதெல்லாம் முடிஞ்சு அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்க அந்த மானிட்டைசேஷனுக்கு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது எப்படி சொல்றது, அந்த அப்ளை பண்ற ஸ்டெப் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இப்போ மானிட்டைசேஷனுக்கு நீங்க அப்ளை பண்ண உடனே ஒரு 1 to 3 months எடுக்கும்னு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனே வரும். ஆனா என்னதான் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நான் சொன்ன மாதிரி எனக்கு ஜஸ்ட் 8 ஹவர்ஸ்லேயே வந்து அவங்க வந்து நான் அப்ளை பண்ண இந்த மானிட்டைசேஷன் வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்து என்னோட ஃபர்ஸ்ட் சேலரியே நான் வந்து வாங்கிட்டேன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அது ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு வந்து எப்படி சொல்றது, பல மாசம் ஆகியும் வந்து இன்னும் கூட அப்ரூவல் பண்ணாம இருக்கு. ஏன் ஒரு சில பேருக்கு அப்ரூவலை ரிஜெக்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களோட அப்ரூவலும் அந்த மாதிரி டிலே ஆகாம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா பண்ணணும். அப்புறம் வந்து அது ரிஜெக்ட் ஆகாம இருக்கணும்னா இப்போ நான் சொல்றதை மட்டும் பண்ணுங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் முக்கியமாக போடுறதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மானிட்டைசேஷன் எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி அதாவது அது ஒரு ப்ராசஸ் வந்து தனியாக ப்ராசஸ் நடக்கும். ஸோ அந்த ப்ராசஸில் ஒரு சின்ன சின்ன விஷயம் இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயத்த, அதாவது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும். அதுக்கடுத்தது நான் வந்து இப்போ வந்து ஒரு 1.5 இயர்ஸ் இல்லைனா மேக்ஸிமம் 2 இயர்ஸ் இல்லைனா 1.5 இயர்ஸ் தான் வந்து என் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ளே அதாவது அவ்வளோ சீக்கிரமாக எப்படி இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்புறம் இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எடுத்தேன்னு வந்து அதுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன சிம்பிள் டிப்ஸ் தான் யூஸ் பண்ணேன். அவ்வளோ காம்ப்ளெக்ஸ் பண்ணேன், சாதாரண டிப்ஸ் தான் யூஸ் பண்ணேன். ஸோ அதையெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாம் வந்து நியூ யூடியூபர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதாவது இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அது நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுவீங்க, பிக்கப் ஆயிடுவீங்க, ஈஸியாக வந்து அந்த மானிட்டைசேஷன் எலிஜிபிளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் மறக்காம என்ன சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இப்போ நீங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, ஃபர்ஸ்ட்டு உங்களோட வீடியோஸ் ஷார்ட்ஸ் நீங்கள் போஸ்ட் பண்ண எல்லாத்துலையுமே ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணுங்க. அது ஏதாச்சும் காப்பரேட் திங்ஸ் இருந்துச்சுன்னா வந்து அது என்ன காப்பரேட் திங்னு பார்த்து அது முடிஞ்ச வரைக்கும் மாற்ற ட்ரை பண்ணுங்க. இல்லைனா வீடியோ டெலீட் பண்ணுங்க. டெலீட் பண்ண ஆக்சுவலி நான் ரெக்கமெண்ட் பண்ணல. காப்பரேட் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் மாற்றுங்க. அப்புறம் வந்து இந்த தம்ப்நெயில் அதில் ஏதாச்சும் கொஞ்சம், அதாவது தம்ப்நெயில், அந்த டைட்டில், அந்த டிஸ்கிரிப்ஷன் அதெல்லாம் வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்குள்ளே வருதான்னு பாருங்க. முக்கியமாக அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்கும், அது போய் பாருங்க. அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து கிளியராக வந்து செக் பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து இது முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக நடக்கும். இல்லைனா வந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு வந்து கூகுள், அதாவது யூடியூப் அந்த அல்காரிதமே சொல்லி சொல்லி உங்க டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதுக்கு தான் வந்து வீடியோ போடும் போதே வந்து பொறுமையாக டைம் எடுத்து எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்து போடுங்க. இப்போ என்னோட இந்த சக்ஸஸ் ஸ்டோரிக்கு வந்து என்னோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு சில டிப்ஸு சொல்ல போகிறேன். அது வந்து இப்போ நீங்கள் YouTube channel வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து ஒரு 3 டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உங்களாலே உங்கள் சேனலாக பார்க்க முடியும். நானும் உங்களை மாதிரி தான், ஆனால் ஒரு சில பேரோட கொஞ்சம் வித்தியாசமாக நான் யோசித்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சின்ன பசங்க வந்து யூடியூப் பார்ப்பாங்க. நானும் தான் பார்ப்பேன், நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லலை, பார்ப்பேன். ஆனால் வந்து எனக்கு லைட்டாக வந்து அப்போ மட்டும் வந்து அவ்வளோ பெருசாக தோணல, லைட்டாக தான் தோணுச்சு. அப்போ தான் நான் யோசிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் யூடியூபர் ஆகக்கூடாது அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். இந்த சேனல் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது மே 2024. ஸோ அது ஏன் நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணது முக்கியமான காரணம் தான் இந்த ஐபிஎல் அப்புறம் இந்த வேர்ல்டு கப் கிரிக்கெட் மேட்சஸ்லாம். எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஆக்சுவலி கிரிக்கெட் வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ராக்டிஸ் போவேன். அதுக்கப்புறம் கைண்ட் ஆஃப் கிரிக்கெட் பைத்தியம். ஸோ நான் வந்து எப்படி சொல்றது, புலம்பிட்டே இருப்பேன். இப்போ வந்து டீசெண்டாக அவுட் ஆனால் பரவாயில்ல, ஒருத்தன் வந்து கேவலமாக அவுட் ஆனால் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் இதுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து புலம்பிட்டே இருப்பேன். அப்போ தான் வந்து என் பேரண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, நீ வந்து கிரிக்கெட் நல்லா அதை நோட்டீஸ் பண்ணுற, நல்லா பார்க்குற, உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அப்பயே நீ வந்து தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி சும்மா வந்து டைம் பாஸ், அப்புறம் எப்படி சொல்கிறது, ஒரு புது மோட்டிவேஷன் அது இதுன்னு சொன்னாங்க. அதாவது ஏன் ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு அவங்க கேட்டாங்க. நான் கொஞ்சம் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ மே 2024 சம்வேர் நான் போட்டிருப்பேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ ஆனால் அவ்வளோ பெருசாக ஹிட் ஆகலை. உண்மையிலே ஆக்சுவலி கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ இப்போ வந்து யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த வீடியோஸ்க்குலாம் வந்து ஒரு ஸ்டார்டருக்கு ரொம்ப ஹை வியூஸ், அதான் சொல்ல போனோம்னா 75+, 100, 150லாம் வந்துச்சு வீடியோஸ்க்கெல்லாம். நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நல்ல லைக்ஸ் வந்துச்சு, கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரேராக வந்துச்சு, வியூஸ் நிறைய போச்சு. ஸோ நானும் வந்து கொஞ்சம் வந்து மோட்டிவேட் ஆகி எக்ஸைட் ஆகி வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 மாதம் கழிச்சு வந்து அந்த வியூஸ் எல்லாம் அப்படியே குறைஞ்சிச்சு. நம்ம சேனல்ல தான் வந்து ஷார்ட்ஸே போடலையே, ஏன் கொஞ்சம் யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டு பார்ப்போம் என்ன வருதுன்னு சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா ஓகே சொன்னாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மருதமலையை பற்றி போட்டிருப்போம். ஸோ அந்த ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 வியூஸ் வந்துச்சு. ஸோ ஆனால் அப்போ வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ்க்கே 500 வியூஸ் வந்துச்சு. அப்போது நானும் என் பேரண்ட்ஸும் யோசித்தோம், ஷார்ட்ஸில் நல்ல வியூஸ் வருது, ஸோ ஷார்ட்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து லைட்டாக கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோஸில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் நாங்கள் யோசித்தோம். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருந்தோம். அதாவது சிம்பிளாக சொன்னால் ஷார்ட்ஸ் வந்து ஸ்பேம் பண்ணிகிட்டே இருந்தோம். Shorts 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 ஷார்ட்ஸ்னு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு கட்டத்துலலாம் வந்து ஒரு நாளைக்கே வந்து 4 ஷார்ட்ஸ் 5 ஷார்ட்ஸ் போடுவார். அந்த அளவுக்கு ஷார்ட்ஸ்லேயே இருந்தோம். வீடியோஸே அப்போ நாங்கள் வந்து பெருசாக போடலை. நீங்கள் வந்து என் சேனல் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்ஸ் வந்து எங்களோட ஜோனியில் ஒரு முக்கியமான பங்கு வச்சிருக்கு. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட்டு 1 மில்லியன் வியூஸும் ஷார்ட்ஸில் தான் வந்துச்சு. அதுவும் வந்த ஒரே ஒரு 1 மில்லியன் வியூஸும் ஷார்ட்ஸில் தான் வந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து ஷார்ட்ஸ்ல இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்த உடனே வியூஸ் எல்லாம் அப்படி குறைஞ்சிருச்சு. ஏன்னா நானும் என் பேரண்ட்ஸும் வந்து ரொம்ப பயந்துட்டோம். அதாவது ஸ்ட்ரைக் வந்துருச்சு, இனிமேல் அதாவது அப்போ வந்து எங்களால் யோசிக்கவே முடியல. ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு அதாவது இந்த ஸ்ட்ரைக்குக்கு முன்னாடியே நான் வந்து கொஞ்சம் வியூஸ் கம்மியாயிடுச்சுன்னு சொன்னேன்ல. ஸோ வியூஸ் கம்மியான உடனே நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஸ்ட்ரைக் வந்துருச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீடியோஸும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு 10 ஷார்ட்ஸ் போட்டு ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப டவுன் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 மந்த் பிரேக்கே நாங்கள் எடுத்துட்டோம், எதுவுமே போடாம. ஸோ அதுக்கப்புறம் தான் யோசிச்சோம், சரி ஓகே நடந்தது நடந்துருச்சு, இந்த பேன்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் கொஞ்சம் அதாவது சும்மா வந்து வீடியோஸ் போட்டுட்டே இல்லாமல் நாம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக போடலாம். ஸோ அப்படின்னு நாங்கள் யோசிச்சோம். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி அந்த ஸ்ட்ரைக்லாம் வரதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து சொல்லப்போனால் அப்போவே வந்து 2000 to 3000 subscribers இருந்தாங்க. நான் சொன்னேன் அந்த வியூஸ்லாம் கம்மியாச்சுன்னு. அப்போ கூட வந்து நான் வந்து என்னோட அந்த மோட்டிவேஷனை நிறுத்தலை. சரி வியூஸ் போனாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், இனிமேல் வரும். அப்படி என்ன நடந்தாலும் அதை எப்படியாச்சும் பாசிட்டிவ் மைண்டோட வந்து எப்படி சொல்றது, அதை பாசிட்டிவ் மைண்ட்லேருந்து திங்க் பண்ணி நான் வந்து வீடியோஸ் ஸ்பேம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ஏதாவது இப்போ வந்து இந்த டிப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் யூடியூபராக நீங்கள் இருந்தீங்கன்னா என்னோட அந்த 3 முக்கியமான டிப்ஸில் ஃபர்ஸ்ட் முக்கியமான டிப் அதாவது கன்சிஸ்டன்சி. இந்த வீடியோஸ் போடுறத கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். அதாவது வியூஸ் வருதோ இல்லையோ நீங்கள் போட்டுட்டே இருங்க, நல்ல வீடியோஸாக போடுங்க, என்ன மாதிரி ஸ்ட்ரைக்கில் மாட்டாதீங்க. இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் யூடியூபர், அதாவது இப்போதான் வந்து YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஷார்ட்ஸில் மட்டும் வந்து ஃபுல் ஃபோக்கஸாக வச்சிடாதீங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட்ஸ் வந்து நல்ல வியூஸ் தரும், நல்ல சப்போர்ட் வரும், நல்ல லைக்ஸ் வரும், கொஞ்சம் பாப்புலர் ஆவீங்க. ஆனால் எப்படி சொல்றது, ஷார்ட்ஸ்ல வந்து அந்த வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு திங் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ ஷார்ட்ஸ்ல 10 மில்லியன் வியூஸ் வேணும், 10 மில்லியன், அதுவும் 90 டேஸ்க்குள்ள, 3 மாசம், கிட்டத்தட்ட 3 மாசம். ஓகேவா? அதாவது 3 மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து 10 மில்லியன் வியூஸ் வேணும் ஷார்ட்ஸ்ல. ஆனா அது வந்து அதை விட்டுட்டு நீங்க அடுத்து வந்து இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து வீடியோஸ்ல 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். ஸோ வந்து அதனால தான் சொல்றேன், அதுவும் ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வாட்ச் ஹவர்ஸ் தராது. 10 மில்லியன் வியூஸ் இருக்கிறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ரொம்ப இம்பாசிபிள். ஸோ நான் இப்போ சொன்ன வந்த அதாவது சொல்ற பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஒரு ஸ்டார்டர் யூடியூபரா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஷார்ட்ஸ்ல மட்டும் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் வைக்காதீங்க. சும்மா வந்து 2-3 போடுங்க, அவ்வளவுதான். நீங்க வீடியோஸ்ல வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா இன்னும் ஃபாஸ்டா நீங்க அதாவது எலிஜிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு கட்டத்துல வந்து ஷார்ட்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்ன்னு நான் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதாவது எப்போ பார்த்தாலும் ஷார்ட்ஸே தான் போட்டுட்டு இருப்பேன், வீடியோஸ் பத்தி நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன். ஸோ வந்து அவ்வளோ நிறைய ஷார்ட்ஸ் போட்டு நிறைய லைக்ஸ் வந்துச்சு, நிறைய வியூஸ் வந்துச்சு, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதாவது நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய வராங்க, கூடிய சீக்கிரம் நான் வந்து மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஃபேமஸ் ஆகிறேன். நான் வந்து ஒரு ஜாலியாக இருந்தேன். ஆனால் அப்போதான் வந்து 2 ரொம்ப ஷாக்கிங்கான ஈவெண்ட்ஸ் வந்து நடந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எதுனே வந்து நான் யோசிக்கல. சும்மா கண்ணா பின்னான்னு வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டதுல ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஸ்ட்ரைக் வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து என் சேனல் வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது செகண்ட் முக்கியமானது, அதாவது செகண்ட் அந்த ஷாக்கிங்கான இன்சிடென்ட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மானிட்டைசேஷன் எலிஜிபிலிட்டிக்கு நான் சொன்னல அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ். ஸோ அது வந்து இந்த ஷார்ட்ஸ்ல வந்து எடுக்கவே முடியாதுன்னு நான் வந்து அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ ஷார்ட்ஸ் வந்து உடனே நிறுத்திட்டு வந்து சாதாரண வீடியோஸ் இல்லை, கொஞ்சம் லாங் வீடியோஸில் வந்து நான் எய்ம் பண்ணி லாங் வீடியோஸ் நிறைய போட்டுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து அவ்வளோ பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஆனால் அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக, அதாவது ரொம்ப திடீர்னு வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. ஸோ அந்த வீடியோ என்னன்னா, திடீர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரோபோ சங்கர் செத்து போனார்ல, அந்த வீடியோ போட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டு ஃபர்ஸ்ட் 3 நாள் பெரிய பர்ஃபார்மன்ஸே இல்லை. 4வது நாள்ல ஆரம்பிச்ச அந்த ஃபயர் வந்து இப்போ கூட இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு. லாஸ்ட் அண்ட் மூணாவது அண்ட் ஃபைனல் முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஆல்மோஸ்ட் வந்து எல்லா சக்ஸஸ்ஃபுல்லான யூடியூபர்ஸும் சொல்ற ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். ஒரு கேட்டகரியை நீங்க வந்து கிளியரா சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ்னா வந்து ஸ்போர்ட்ஸை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்க, விமர்சனம்னா வந்து விமர்சனம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, கேமிங்னா அதை மட்டும் பண்ணுங்க. நிறைய இருக்குல்ல, அது ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி அதுல எது உங்களால பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை சூஸ் பண்ண நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது எல்லாமே என்னோட ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து உங்க யூடியூப் சேனல் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும், அப்புறம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நான் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி சொல்றது, இது எல்லாத்துக்கும் மேலே நான் சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண தோணுச்சுன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது வந்து நீங்க வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது ஆக்சுவலி வந்து கொஞ்சம் ஒரு பெரிய ப்ராசஸ், ஒரு பெரிய ஜேர்னின்னு சொல்லலாம். ப்ராசஸோட பெரிய ஜேர்னி, பெரிய அட்வென்ச்சர்னு சொல்லலாம். நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா போதும், அது எந்த மாதிரி வீடியோஸ் போடணும், தமிழ்ல என்னது, அது இது, இது எது, அது வந்து அந்த அல்காரிதமே உங்களுக்கு சொல்லும். அப்புறம் நீங்களும் கூட உங்க உள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் நீங்க வந்து அதாவது அதை கூட நீங்க வந்து வெளியே கொண்டு வரலாம். நான் கூட தான் அப்படி, எனக்கு வந்து அவ்வளோ பேச தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆனால் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் என்னோட அந்த டாக்கிங் ஸ்கில்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆனதை வந்து நானும் என் டீச்சர்ஸ் அப்புறம் என் பேரண்ட்ஸ் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டேலண்ட்ஸ்லாம் வந்து வெளியே வரும். அதுக்கப்புறம் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வயசுல இருக்கணும், அந்த வயசுல இருக்கணும், அதை தெரிஞ்சிருக்கணும், இதை தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் கண்ணை மூடிட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க, கன்சிஸ்டண்டாக வீடியோ போட்டுட்டே இருங்க. நான் சொன்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் நீங்கள் வந்து அது வந்து இந்த யூடியூப் சேனலே வந்து உங்களை உச்சத்துக்கு கொண்டு போகும். அதாவது இப்போ வந்து நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ஸில் கேளுங்க. நான் வந்து அதை வந்து டீட்டெயில்டாக கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்சால் ஏதாச்சும் டிப்ஸும் சொல்கிறேன் என்னோட ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து. சரி, okay friends, wish you all good luck future YouTubers. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் இனிமேல் சேனல் நான் கண்டினியூ போட்டுகிட்டே தான் இருப்பேன். அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.